உறக்கம் கலைந்து எழுந்த காவியா அருகில் மது இல்லாததில் கண்ணை கசக்கிக் கொண்டே அம்மா அம்மா என பிதற்றிக் கொண்டே கொல்லைக்கு வந்தது. அதன் குரல் கேட்டு காவ்யாவை பார்த்த வீர் மதுவைத்தான் அம்மா என்று அழைத்து அவளை தேடுகிறது என்று புரிய மறு கையால் குழந்தையை தூக்கி கொண்ட வீர், என்ன காவியா குட்டி, காலங்காத்தால யாரை தேடுற? கரடு முரடு குரல் சற்று வளைய வந்தது. அம்மா காணாம் போச்சு. கைகளை விரித்து கண்களை உருட்டி ஜாடை காட்டியது. ஓ, அம்மா காணாமா? அவ உள்ளதான் இருக்கா, நீ போய் பாரு. ஆமா, இந்த புது அம்மா உனக்கு பிடிச்சிருக்கா குட்டி? அது குட்டி மூக்கில் அவன் மூக்கை உரசி கேட்க, ம் ஆமாப்பா என்று வேகமாக தலையாட்டி அவனை கட்டி கொண்டது குட்டி பெண். சரி, அப்பா அம்மா நீ மூணு பேரும் ஜாலியா வெளியே போவோமா என்றதும் குஷியாக மண்டையை ஆட்டி கைதட்டி சிரித்தது. அவன் இப்படி கொஞ்சி பேசி